உழவர் உறவுகள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி. தற்போது தமிழ்நாடு முழுவதும் பயிர் நடவு பருவம், பருவமழைகள் பெய்திருக்கிறது. அணைகள் அனைவரும் பாசனத்துக்காக தண்ணீரை திறந்து விட்டிருக்கிற சூழ்நிலையில பயிர்க்கடன் பெறுவதற்காக கூட்டுறவு சங்கத்துக்கு செல்லும் போது கூட்டுறவு சங்கத்துக்குரிய செயலாளர்கள்லாம் வந்து, நீங்க கடந்த வருஷம் பயிர்க்கடன் வாங்கல, அதனால இந்த வருஷம் பயிர்க்கடன் கிடையாது. ஐயா, தமிழ்நாடு அரசாங்கம் 1,60,000 இருந்து 2 லட்சம் ரூபா வரைக்கும் தனிநபர் கடன் கொடுக்க சொல்லி எனக்கு 2 லட்சம் ரூபா கொடுங்க, ஏன்னா செலவு கூடுதலாகி போச்சு அப்படின்னு கேட்டா, இல்ல நான் உங்களுக்கு 1.50 தான் தருவேன், 1.40 தான் தருவேன், வாங்குறேன்னா வாங்க, வாங்காட்டி போங்க. இப்படியான நிலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. உரம் இருப்பு கிடையாது, பணம் இருக்குது ஆனா கொடுக்கறது இல்ல. கேட்டா மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகளை சுட்டி காட்டுறாங்க. மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகள் என்ன பண்றாங்கன்னா, விவசாயிகளுக்கு பயிர்க்கடன் கொடுக்கிற தொகையை குறைக்க சொல்லி வாய்மொழி உத்தரவு. ஆக அந்த உத்தரவு வச்சுக்கிட்டு இந்த கூட்டுறவு சங்க செயலர்ல என்ன பண்றதுன்னு மொழி மொழின்னு முழிக்கிறாங்க. விவசாயிகளையும் சமாளிக்க முடியல, மேல இருக்கிறவங்களையும் சமாளிக்க முடியல, கடுமையான நெருக்கடியா இருக்குது. ஆக இந்த மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா, அதே மாதிரி பொதுமக்களுக்கு பெண்களுக்கு சுய உதவி கடன் கொடுக்கறதுலயும் கடுமையான நிபந்தனை கட்டுப்பாடு. 30 லட்சம் கொடுத்த இடத்துல 5 லட்சம் ரூபாய் மட்டும் கொடுக்குறாங்க. ஆனா மறுபுறம் இந்த மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகள் பெருங்கடனை கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள், மற்ற கடனை பூரா கொடுத்துட்டே இருக்கிறாங்க. அப்ப அதுக்கெல்லாம் தொகை இருக்கும்போது, நிதி இருக்கும்போது விவசாயிகளுக்கு கொடுக்கறதுக்கு மட்டும் இல்லையா? இது வந்து நபார்டுடைய திட்டம். நபார்டுடைய திட்டத்தின் மூலமா நிதியை கொடுக்குறாங்க. நம்மளுக்கு கொடுக்கிற கடன் மூலமாக வரக்கூடிய அந்த வட்டி பங்கு தொகையில தான் இந்த மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி எல்லாம் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆக அந்த வங்கிக்கு சோறு போடக்கூடிய விவசாயிகளை இவர்கள் புறக்கணித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இனி எந்த கூட்டுறவு சங்கத்துல பயிர்க்கடன் கொடுக்க மறுத்தாலும் அந்த தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கத்தின் முன்பு விவசாயிகளுக்கு உரிய கடனை தர, சரியான கடனை கொடுக்க சொல்லி நாங்கள் தொடர்ச்சியாக கோரிக்கை நிறைவேறும் வரை காத்திருப்பு போராட்டத்தை தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் நடத்தும். அதே சமயம் இந்த கடன் பெற்று தருவதற்கு தவறினால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் முன்பும் நடத்துவோம். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்துடைய மாநில மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகளுக்கு சங்கத்தினுடைய வழிகாட்டுதல் என்னவென்றால், நீங்க ஒரு செய்தி தயாரிங்க. தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்கள்ல பயிர்க்கடன் உங்களுக்கு கொடுக்கப்படாமல் இருந்தாலோ இல்ல தொகையை குறைச்சு கொடுத்தாலோ உடனடியாக சங்கத்தை தொடர்பு கொள்ளுங்கள் சொல்லி உங்களோட பேரை போட்டு பொறுப்பை போட்டு தொடர்பு எண்ணை போட்டு உங்க பகுதியில் இருக்கிற எல்லா வாட்ஸ்அப்லையும் செய்தியை போடுங்க. யாராவது தொடர்பு கொண்டு விவசாயிகள் புகார் பண்ணாங்க, நம்ம நிர்வாகிகளோட உடனடியா ஒரு பதிவை போட்டு இத்தனை மணிக்கு இந்த சங்கத்துக்கு ஆய்வுக்கு போறேன்னு சொல்லி ஒரு செய்தியை போட்டுட்டு அதை வந்து ஊடகத்துக்கு, உளவுத்துறைக்கு எல்லாத்துக்கும் அனுப்பிச்சுட்டு நேரடியாக குழுவாக அந்த ஆய்வுக்கு போங்க. ஏன் இந்த விவசாயி கடன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? இவருக்கு பயிர்க்கடன் கொடுக்க வேண்டாம்னு சொல்லி ஏதாச்சும் அரசாங்கம் அரசாணை போட்டிருக்குதா? கொடுக்காமல் இருப்பதற்கு என்ன காரணம்? நீங்கள் உள்நோக்கத்தோடு செயல்படுறீர்கள், உடனடியாக அவருக்கு பயிர்க்கடனை கொடுக்கணும், இல்லாட்டி கோரிக்கை நிறைவேற வரைக்கும் நாங்கள் இங்கதான் அமர்ந்திருப்போம், காத்திருப்போம், இருப்போம், கிளம்ப மாட்டோம்னு சொல்லி எல்லா நிர்வாகிகளும் போய் அங்க உட்காருங்க. ஒரு 10 இடத்துல செய்தியானா தான் இது மாநில அரசாங்கத்தோட கவனத்துக்கு போகும், உடனடியா நடவடிக்கை எடுப்பாங்க.
அப்படியும் அவங்க தர மறுத்துட்டாங்க அப்படின்னா நீங்க அந்த பாதிக்கப்பட்ட விவசாயில தொடர்புலயே வச்சிருங்க. இந்த வரக்கூடிய இன்னும் அடுத்த 2 வாரத்துல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலும் விவசாயிகளுக்கு நாள் கூட்டம் வரப்போகுது இறுதி வாரங்கள்ல. அந்த கூட்டத்துக்கு அந்த விவசாயிகளை அழைச்சிட்டு போய் அந்த மாவட்ட ஆட்சியோட விவசாய நாள் கூட்டத்திலேயே தரையில அமர்ந்துருங்க. எங்களுக்கு பயிர்க்கடன் கிடைக்கலைங்க மாவட்ட ஆட்சியர் அவர்களை, வாங்கி கொடுத்துட்டு கூட்டத்தை நடத்துங்க. இந்த மாதிரி கூட்டுறவு சங்கத்துக்கு போனா எனக்கு தகுதி இருக்குது, நான் பயிர் வச்சிருக்கிறேன், நான் எப்படி அப்புறம் உரம் வாங்க வேண்டாமா, விதை வாங்க வேண்டாமா, மருந்து வாங்க வேண்டாமா, ஆள்கூலி கொடுக்க வேண்டாமா, நான் எப்படி வெள்ளாமை பண்ண முடியும், எப்படி விவசாயம் பண்ண முடியும்னு கேட்டு தொடர்ச்சியாக இந்த பிரச்சனையை நம்ம சங்கத்தினுடைய ஒன்றிய மாவட்ட மாநில நிர்வாகிகள் இணைந்து முன்னெடுத்து விவசாயிகளுக்கு நீதி பெற்று தர வேண்டும், பயிர்க்கடன் பெற்று தர வேண்டும். பயிர்க்கடன் என்பது நம்ம கற்ற வரி பணத்திலிருந்து நம்ம அதுக்கு இந்த அரசாங்கம் கொடுக்கிற சலுகை. எனவே அது ஒன்றும் கடனை கேட்டு போறோமே அப்படியெல்லாம் எந்த சிந்தனையும் தேவையில்லை. அது நமது உரிமை. அரசின் திட்டம் மூலமாக வருகிறது. அரசிற்கு திட்டமும் நிதியும் நாம் போட்டு கொடுத்திருக்கிறோம், நாம நிதி கொடுக்கிறோம், நாம வரி செலுத்துறோம். எனவே இந்த போராட்டத்தை அனைத்து ஒன்றிய மாவட்ட நிர்வாகிகளும் முன்னெடுக்க வேண்டுமாய் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் மாநில குழுவின் சார்பிலே கேட்டுக்கொள்கிறோம்.